குடும்பத்தை சேர்ந்தவர்களே வந்திருக்கும் பத்திரிகையாளர் என்னை வாழ வைத்து இந்த இடத்தை அடித்திருக்கும் நிர்வாகத்திற்கும் என்னுடைய முதற்கன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்து அமர்ந்து இந்த இடத்தை பெருமைப்படுத்திய அன்பு சகோதரர் ஒரு இயக்குனர் எனக்கு வாய்ப்பு கிடைச்சு கூட அவரோட நான் செய்ய முடியாமல் போயிடுச்சு ஒரு வருத்தம் இருக்கு அப்பேற்பட்ட என்னுடைய அன்பானன் திரு பேசிய அவங்க வந்து எம்எல்ஏ அந்த லெவல் கிடையாதவங்க அவங்க ஒரு மினிஸ்டராக இருக்கிறதுக்கு லயகானவங்க எங்களை இங்கே இல்ல நார்த்தில் வீட்டில் இங்கே ஆக்க மாட்டாங்க யோஜா கஷ்டப்படுவாங்க ஏன்னா உண்மை பேசுறவங்க இருக்கக்கூடாது அதை போல நான் இங்கே வந்தே ஆக வேண்டும் என்று சொன்னேன் எனக்கும் இந்த இந்த படத்துக்கு சம்பந்தம் கிடையாது ஆனால் சம்பந்தம் இருக்கிறது ஒன்றே ஒன்று இந்த தம்பி துறையால் தம்பி வந்து என்ன ஆனால் என் படத்தில் நீங்கள் நடிக்கணும்னு தான் வந்தார் இல்லைப்பா வந்துட்டு நைஸாக கேசட் வெளியிட்டு விழாக்கு வாங்கன்னு சொல்லிட்டார் இதுக்கு போலன்னா அது இருப்போமா இல்லையா அந்த இதுல தான் வந்தேன் ஆனா வராம இருந்திருந்தா ஒரு நல்ல விஷயத்த நான் மிஸ் பண்ணிருப்பேன் நான் பொதுவாக இந்த கேசட் வெளியிட்டு உள்ள இதுக்கெல்லாம் போறதே இல்லை ஆயிடுச்சு ட்ரைலரு சாங் அது இது ஏறத்தால ஒரு முக்காவாசி படத்தை பார்த்த மாதிரி ஆயிடுது அது நம்ம நம்ம ஜனங்களுக்கு அப்படி ஒரு ஒரு விஷயம் சில இருக்கிற சிரமம் தெரியாம தேட்டர்ல படம் பார்த்துட்டே இருப்பான் இன்ட்ரவல்லே அவன் திருவான் அந்த போன்ல உம் உம் நல்லா இல்லை முடிஞ்ச கதை நம்ம கதை நல்லா இருக்கு போடும் ஆனா எதுவாக இருந்தாலும் நான் வந்து தமிழ் இனத்திடம் கேட்டுக்கொள்ள ஒரே கேள்வி இது தமிழர்களுடைய படம் தமிழ் நீதான் பார்க்கணும் இது தெலுங்காரங்க பார்த்தோ இல்லை ஹிந்திக்காரங்க பார்த்தோ இல்லை மலையாளிஸ் பார்த்தோ இது ஓட இல்லை அதனால் நீ பார்க்க வேண்டும் நீங்கள்லாம் வந்து எங்களை பார்க்கும்போது போது காரில் நான் தான் சில பேருகிட்ட சொல்லுவேன் நானும் சகோதரர் விஜயகாந்த்லேருந்து நாங்கள்லாம் ஒன்றா இருந்தோம் எஸ் எஸ் சந்திரன் பாண்டியன் தியாகு சந்திரசேகர் காரில் டேத்தப்படுறான் நடிகர் கூட திரும்பியே பார்க்காத அவன் வந்து ராதாரவிடா அப்ப நிறுத்தி உனக்கு சொல்லிட்டுவான் ஏன்னா நம்ம அடையாளம் தெரியுதான்னு பார்க்கணும் இது ஒரு டெம்பரவரி லைன் நான் இல்லைன்னு சொல்லலை பட் இது பர்மனண்டா இருக்கும் இப்போ கூட எங்க அப்பா எம்ஆர்ஆர் அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க ஏதோ நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க எது செஞ்சாலும் நம்ம வந்து நமக்கு மரியாதை கொடுத்தால் மரியாதை கொடுங்க நம்ம சினிமாக்காரெல்லாம் சீப்பு கிடையாது ரொம்ப கஷ்டமான விஷயம் தபிதுரை வந்து அவரை பத்தி பேசுறாங்க எல்லா வேலையும் எடுத்துக்கிட்டு செய்யறாரு போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு சின்ன பையன் இந்த வயசுல கூட நானே எழுபத்தி ஒரு வயசு ஆகுது எனக்கு ஐம்பத்தி ஓரு வருஷம் இருக்கு எனக்கு சினிமால நான் வந்து வெறும் நடிக்கிறதுக்குதான் தான் இந்த என்னுடைய சகோதரர் கமல்ஹாசன் மாதிரிலாம் என்னால் முடியாது அந்த எல்லாத்தையும் மண்டையில போட்டுட்டு ஊருக்கிட்டு இருக்காங்க லண்டன் போன கூட சும்மா சுத்தி பார்க்கறதுக்கு போறதில்லை அங்க போய் இந்த ஏஐ போய் கத்திக்கிட்டு அது இன்னொரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு அதை கத்துக்கிட்டு இருக்காரு ஆக அப்டேட்டாக இருக்கிறவர் அவர் அவர் மாதிரிலாம் நம்மளால முடியாது நமக்கு எவ்வளோ ஏகப்பட்ட வேலை வெளி வேலை இருக்கு நிறைய அதனால சொல்றேன் அதனால இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை வரும் நடிப்பு ஸ்டார்ட் கேமரா நல்ல நடிப்போம் ஒரு ஒரு பெரிய நடிகர் சொல்லியிருக்கார் என்னை பற்றி இல்லை சார் அவர் படத்தில் போடலாம் லேட்டாக வருவார் சாப்பாடு அது வேணும்னு கேட்பாரு படுத்துட்டு இடம் எல்லாம் இருக்காருன்னு கேட்பாருன்னு சொல்லாம அவர் ஒரே ஒரு வார்த்தை ஃபர்ஸ்ட் நல்லா நடிப்பார் சார் அது ஒரு தொல்லை இப்போ எப்படி இருக்கு இப்போ சினிமா நல்லா நடித்தா ஒரு தொல்லையாயிடுது ஆனால் இதையெல்லாம் மீறி இப்போ இந்த ட்ரைலர் பார்க்கும்போது மெரட்டு போய் பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு உள்ளூர ஒரு வருத்தர் நான் நம்ம இல்லாமல் போயிட்டு போய் இந்த ஃப்ரேமில் எல்லாரையும் யூஸ் பண்ணியிருக்காரு எல்லாரையும் போட்டு காம் ஸ்டாப்ல தம்பிதரன் இந்த பெரிய மனசு வேற யாருக்குமே வராது யாருக்கும் யாருக்குமே வரா நானே சில டைம்ல நம்ம நடிச்சிருக்கும் ஒரு நல்ல வார்த்தையை மனசுக்குள்ள வச்சு போடவே இல்லையே போட்டோ நம்ம போட்டோவை போடலு யோசிச்சிருக்காங்க மனிதர்களுக்கு உண்டு தரேன் கஷ்டப்பட்டோம் வரலையே என்ன ஆனா இங்க தம்பிதொடரை அந்த வேலையே இல்லை நான் பார்த்ததுல சந்தோஷப்பட்டேன் எல்லாரையும் போட்டாச்சு போனவன் வந்தவன் கொண்டவன் தடுக்கி விழுந்தவன் உட்கார்ந்தவன் எல்லாரும் போட்டோ போட்டார் எல்லாரையும் கூப்பிட்டு மேடையில் உட்கார இந்த இருபத்தி நாலு கிராஃப்ட் இப்படி உட்கார வைக்கிறதே ஒரு பெரிய விஷயம் நான் உண்மையில பாராட்டேன் அப்பதான் மியூசிக் டைரக்டர் பார்க்குறோம் இவங்களை பார்க்குறோம் எடிட்டர்ஸ் பார்த்தேன் எல்லாரையும் பார்க்குறேன் அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருந்து புதுசா பார்க்கறேன் என்ன பார அவர் சொல்றாரு நான் தான் உழப்பிட்டு இருந்தேன் நான் எப்படி வரணும்னு நினச்சேன் நான்லாம் எல்லாம் சொல்றாரு நீ இப்ப வந்துட்டு இல்ல நீ ஏன் வந்துருவேன் உங்களுக்கு பெருசா வருவ சிறுசா பெருசாகவே முடியாது உழைப்பு வேண்டும் டெடிக்கேஷன் தான் நான் வந்து ரொம்ப எங்களை பார்த்து க கடக்குள்ள யானை போட மாதிரி நான்லாம் சில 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 சல சல சில ஒரு சத்தம் வரும் ஆனா கேமரா முன்னாடி போய் உட்காரணும் நிக்கணும்னு சீரியஸ் ஆகிடுவேன் கில்லருங்க வந்தான் எதிராளியை விடக்கூடாது நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு தான் செய்வேன் செஞ்சாதான் ஏதோ ஓரளவுக்காவது செய்யலாம் ஏன்னா சிவாஜி பாட்டு திருடுறது புரட்சித்தலைவர் திருடுறது எங்க அப்பாட்டும் திருடுறது சார் சார்ட்டன்னு திருடுறதெல்லாம் இருக்கு அதெல்லாம் இல்லாம இல்ல அவங்க அளவுல இருக்க ஏன்னா அவங்க எல்லாம் வந்து காவேரி நதி மாதிரி இல்ல கங்கை நதி மாதிரி நமக்கு வசதி இருக்கா மக்களை போட்டு எடுத்துக்க வேண்டியதான் தனியா நமக்கு வசதி இருக்கா பக்கெட்ல வச்சு தண்ணியை எடுத்துக்க வேண்டியது ஆனா எங்க அப்பா சொல்றது ஒரு நல்ல வேத வாக்கு அது மட்டும் மனசுல வச்சிருக்கேன் தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும்டா இல்லைன்னா சினிமால விட்டுட்டு போயிடுவான் செத்து போயிட்டு வேற போட்டு போயிடுவான் அதை பார்த்தேன் ஒன்றரை வருஷம் எனக்கு இந்த கால ஆப்ரேஷன் நான் பண்ண பின்னாடி அது பேக் போன் பிரச்சனை வந்துருச்சு எனக்கு உடஞ்சிருச்சு அப்ப ஒரு ஒன்றரை வருஷம் இப்பதான் சினிமால நடிக்க ஆரம்பிச்சேன் இதை எழுதுறாங்க உடம்பு சரியில்லைன்றத போடுறான் உடம்பு நல்லா சேர்த்த போட வேணாம் ஏன் அதை மட்டும் போட மாட்டேன் அவர் ஆயிட்டார் நல்லா நடக்கிற போட அந்த வச்சுட்டு போட அது போய் ரெண்டு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷம் கதையை இப்ப போடுற இதும் என்ன இப்ப போய் ரொம்ப பேர் துக்கம் விசாரிக்கிறாங்க ஆனா இப்ப நல்லா இருக்கீங்களா ஏன் நல்லா இருக்கா என்னயா இல்ல கிரச்சஸ் வச்சுட்டு அது என்ன ரெண்டு வருஷம் ஆச்சு ரச்சஸே வளர்ந்துருச்சு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா இது நிறைய நானும் வந்து சாவர வரைக்கும் நடிக்கணும் எனக்கு அதான் ஒரே ஆசை இந்த டைரக்டர் ஆகணும் அதெல்லாம் என்னால் முடியாது என்ன கேட்டாங்க ஏன் நீங்கள் டைரக்ட் பண்ணலையா நான் டைரக்ட் பண்ணலாம் பாக்கிற சார்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறேன் டைரக்ட் பண்ணுவேன் பட் இருந்தாலும் ஏதோ கொலை பண்ணிடுவோம்னு பயப்படுறேன் ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் சரியா நடிக்கலன்னா உங்கள மாதிரி ஒன் மோர்லாம் கேட்க மாட்டேன் இவனை முடிச்சுட்டு கதையை முடிச்சுட்டு வேற ஒரு ஆளை போடுறான்னு சொல்லுவேன் இப்ப பாருங்க நாளைக்கு டைட்டில் பாருங்க இந்த மீட்டிங் டைட்டில் வரும் கொலை செய்வேன் ராதா ரமேஷன் அதுதான் சொல்றது நானும் ஏன்னா அவங்க போடணும் இல்லைன்னா என்ன விட்டுருவாங்களா அதனால அதை போடணும் என்ன சொல்றேன்னா கெட்டதே போடுறமே கொஞ்சம் நல்லதையும் போடலாமேன்றதுக்காக சொல்றேன் ஏன்னா ராவர் இது பிரச்சனை கொலை செய்வேன் செய்வேன் சொல்லு வர்றான் எனக்கு என் கேரக்டரோட ஒத்து போன வார்த்தைகள் அதெல்லாம் அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை இருந்தாலும் ஒன்று சொல்ற உண்மையை பேசுவதற்கு நம்ம பயப்பட வேணாம் ஒன்றும் இல்லை கீதா நம்ம பாருங்க அவங்க ஏன் என்னை பிடிச்சதுன்னா அவங்க காங்கிரஸ் இருக்காங்க அவங்களுடைய வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும் நான் பார்த்துருக்கேன் அவங்களுடைய இடத்துல பார்த்துருக்கேன் நான் வரைக்கும் வந்தேன் போனவன் பார்த்துருக்கேன் உங்களை ஆனா இப்ப சொன்னேன் நான் உங்களை நான் ரொம்ப பிடிச்சதுன்னா தைரியமா சொன்னீங்க இது வேண்டும் என்று சொல்லிதான் வந்தேன் வேற யாருக்கும் தைரியம் கிடையாது இன்னைக்கு பேர் பூரா உன் கொள்கையை பார்த்து வந்தேன் அதை பார்த்து மூஞ்சை பார்த்து வந்தேன் அப்படில ஸ்டேட்டா சொன்னான் இதற்காகத்தான் வந்தேன் அப்படி சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் அரசியலே நான் பத்தி முதல்ல ஆளு இவங்க தான் நினைக்கிறேன் அப்போதான் சொன்னேன் உண்மையை பேசுவதற்கு எங்குமே பயம் வேணாம் பொய்யை பேசுவதற்கு தான் பயம் வேணும் இந்த ஞாபக சக்தி இருக்க அது யாருக்கு அதிகமா இருக்கும்னா பொய்யை சொல்கிறவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கணும் என்னமோ சொல்லுமே அந்த வேலையே கிடையாது பொய் சொல்றவனுக்கு தான் ஞாபக சக்தி வேணும் எனக்கு உண்மை பேசுறதுனால நமக்குலாம் ஞாபக சக்தியே தேவையில்லை ஏன்னா எப்படி இருந்தாலும் உண்மைகள் நிலைத்து நிற்கும் அதைக்கா சொல்றேன் இந்த படம் இந்த படம் பார்த்த உடனே ட்ரோமான்னு போட்டுருந்தது நிச்சயமாக சொல்ற தமிழ்நாட்டு மக்களை ட்ரோமால விடாது இந்த படம் ட்ரோமால விடாது எல்லோருமே ஹேலன் ஹெல்த்தியாக நல்ல படம் வந்து சொல்லிட்டு சந்தோஷமா போயிட்டு வரலாம் தப்பு கிடையாது இப்போ கூட இதை ஒரு ஒரு இயக்குனர் கேட்டார் என் பக்கத்தில் அந்த இயக்குனர் கேட்டார் சார் உங்களுக்கு இப்போ எந்த படம் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு சார் எனக்கு இந்த ஆசையெல்லாம் கிடையாது சார் பார்ப்பேன் தான் போய் பார்த்துருவேன் ஆனால் என்னை பார்க்கணும்னு சில படங்கள் இருக்குது இருந்தது இல்லைன்னு சொல்ல ஏன்னா என்ன ஒரு பதவிக்காரரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கேட்டார் சார் உங்களுடைய எய்ம் என்ன சார் அதுதான்டா எனக்கு தெரியல சுற்றி சுற்றி தேடிக்கிட்டே இருக்கேன் என்ன எய்ம் லைஃப்பில் சினிமாக்காரன் ஆயிட்டேன் எனக்கு எய்ம் கிடையாது இதோட பெரிய நடிகனை வரணும்னு ஆசையா அது கிடையாது ஏன்னா அவர் பெரிய நடிகனுக்கு மகனாக பொருந்திருக்கும் நிம்மதியாக இருக்கணும் அது தப்பு இல்லை சொல்லும் சொல்லும்போது கூட அவரு ஏழு பொம்பளையே வச்சிருந்தாரு மேன அவர் உனக்கு உனக்கேன் அவரு வச்சிருக்காரு வசதியை வச்சுக்கிட்டாரு எல்லாரையும் வச்சுக்கிட்டாரு அவர் ஆம்படை ஏன்டா பண்ண பண்ற விடுறா என்ன கூட நான் அப்படி இருக்க நான் இல்லை இல்லை நான் குவட்டா இருக்கேன் விட்டுரு விட மாட்டேன் நான் என்ன பத்து நாளைக்கு முன்னாடி இதே நடந்தது நிகழ்ச்சி ஏன்னா சிலவற்றுக்கு பதில் சொல்ல வேண்டும் சிலவற்றுக்கு பதில் சொல்ல தேவையில்லை சிரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம் அது தப்பா எழுதுவாங்க அவர் நாங்கள் கேட்டோம் பதிலே சொல்லவில்லைன்னு அதை எழுதிட்டு போட்டு தப்பு இல்லை ஏன்னா அவங்களுக்கு ஓடணுமே செய்தி நிறைய வேணும் செய்தி வேணும் பாருங்க அந்த பேப்பரை பரட்டினா நான் ரெண்டு பத்திரிகை தான் வாங்குற பேர் சொல்லல பட் பேப்பரை பரட்டினா வெறும் கொலை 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 கொல கொல்ல கொண்டாட்டி தலையை விட்டது எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் வருது தெரியுமா அதில் பரவாயில்ல இல்லை பொன்னாட்டி தலை வெட்டுற அளவுக்கு மீறனா இருக்கானே பொன்னாட்டி எதிர்க்க போய் நிற்கிறதுக்கே யோசிப்பா தலை இருக்கானே கேட்டா மது ஏதோ ஒன்று கெஞ்சா ஏதோ ஒன்று போட்டுட்டு கொண்டுட்டான் போட்டுட்டான் எவ்வளவு கொலை இந்தியாவில் அந்த பத்திரிக்கையில ரெண்டு மூணு கொலை தான் வரும் இப்போ பத்திரிக்கை ஃபுல்லா கொலை அதே நடுவில் நம்ம செய்தி ரெண்டு மூணு வருது எதுக்கு சொல்றேன்னா தை சீ டோன்ட் என்கரேஜ் இதெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க இந்த படத்தை பாருங்க பெருசா எழுதுங்க நீங்க பெருசாக எழுதணும்னு சொல்றேன் ஆனால் நீங்க எடுத்த உடனே அவர் எழுதியிருக்காரு இருந்தாலும் கதை வந்து என்று போகிறது எதுக்கு இது வளவலன்னு போனா என்ன ஒளவளன் போனான் அவன் எடுத்தது அவ்வளோதான் முடிஞ்சா பாரு இல்லைன்னா போயிட்டே இருக்கு நான் சொன்ன கதை தான் நான் எப்போ அதை சொல்லுவேன் ராதா ரவி நல்லா ஆக்ட் பண்ணல சார் நல்லா ஆக்ட் பண்ணலன்னா நான் நடிச்சிட்டேன்ல ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லை விட்டுட்டு போ என்ன பார்க்காத அடுத்தது பாரு எதுக்கு சொல்றேன்னா இப்போதான் ஒரே கம்ப ஒரே காம்பவுண்டில் ஏழு எட்டு தேட்டர் வர ஆரம்பிச்சிருச்சு இருக்கிற தேட்டர் பூரா இடிச்சிட்டேன் அதெல்லாம் போயிடுச்சு நல்ல நல்ல தேட்டர்ஸ்லாம் இருக்குது போயிடுச்சு நான் தெரியாதனமா கேட்டேன் வெல்லிங்டன் இருக்கான்னு கேட்டுட்டேன் ஏன்னா வெல்லிங்டன்ல ஒரு சர் ஒரு சின்ன கதை இருக்கு அதுக்காக கேட்டேன் இல்லைண்ணா அதெல்லாம் எப்பயோ இடிச்சிட்டாங்க என்னடா இது நம்ம எந்த உலகத்தில் இருக்கோம் வெலிங்டனை இடிச்சுட்டாங்க எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க ஆக உங்களுக்கு சொல்றேன் தயவுசெய்து இப்ப சினிமா எடுக்கிறது தான் சேலஞ்ச் ஏன்னா சினிமா எடுப்பது ரொம்ப சுலபம் நடிக்கிறது ரொம்ப ஈஸி எல்லாம் ஈஸி ரிலீஸ் பண்றது தாலி அந்த ரிலீஸ் பண்றது மட்டும்தான் கஷ்டம் அந்த ரிலீஸ் பண்றதுதான் ஈஸியாக இருக்கணும் பட் அது மட்டும்தான் கஷ்டம் ஏன்னா டெடிக்கேஷன் வேணும் சினிமாவில் நடிக்கிறதுக்குன்னு சொன்னேன் ஆனால் இப்போ ரிலீஸ் பண்றதுக்கு டெடிக்கேஷன் வேணும் இந்த தியேட்டர்லேருந்து எப்போ இந்த படத்தை எடுப்பான் நம்ம படத்தை கூட இப்படியேதான் நல்ல பேப்பரை பார்க்கறேண்ண பரட்டினா மூணு நாளைக்கு ஒரு படம் நான் ஒரு படம் நடித்தேன் பேர் சொல்லக்கூடாது நீங்களே யூசிச்சுங்க அப்புறமாக போதுண்ண நம்ம படம் வெற்றிகரமான மூணாவது நாள்னு சொன்னான் இருபத்தஞ்சாவது நாள் ஐம்பதாவது நாள் நூறாவது நாள்ல போய் இப்ப வெற்றிகரமான மூணாவது நாள் மூணாவது நாள்ல வெற்றி தானே அப்படின்னு ஆயிடுச்சு அது ஒரு விதத்துல நல்லதுதான் நமக்கு வந்து பக்கு பக்கு பக்குன்னு இல்லாம மூணாவது நாளை பார்த்துட்டோம்னா மூடி வச்சிடலாம் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்புறம் எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு அர்த்தம் தயவு செய்து நீங்கள் நம்ம தமிழர்கள் கேட்கிறோம் கேட்டு இது வரைக்கும் அவங்க நல்லது செஞ்சதே இல்லை நல்லது இது மாதிரி சின்ன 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 படங்கள்னு சொன்னாங்க சின்ன படம் பெரிய படம் எல்லா படத்துக்கும் பணம் தான் செலவாகுதே ஒழி பருத்தி கொட்ட புண்ணாக்கா தர தம்பிதுரையை நான் நடிகனா இருந்தேன் என்கிட்ட என்ன பருத்தி கொட்ட புண்ணாக்கா கொடுக்குறாரு பணம் கொடுக்குறாரு இந்த படம் ஓடணும் ஓடினாதான் தமிழ்நாட்டிற்கு நல்லது அவார்டு வாங்கின ஆளுங்கெல்லாம் பார்த்தேன் பட் ஓடணும் ஓடுறதுக்கு ஒரு பத்து நாளா வந்து ஓடணும் இப்போ இருக்கிற நிலவரத்தில் ஏன்னா இரநூறு தியேட்டர் ரிலீஸ் பண்றீங்க அதனால ஒரு நூறு நாள் ஐம்பது நாள் ஓடணும் ஓடணும் இல்லையா ஐம்பது நாள்லாம் கேட்கக்கூடாது தப்பு பத்து நாளாவது ஓடணும் என்று சொல்லி தயு பத்திரிக்கைக்காரங்க எனக்கு இது இந்த குடும்பம் என் குடும்பம் தான் ஏன்னா சினிமாக்கார குடும்பம் தானே அதனால எங்க குடும்பம் தாழ நீங்களும் உதவி பார்த்தோம் டிவி ஆன் பண்ணிட்டு நம்ம படங்களதான் பாக்குறாங்களே அப்ப போய் கேட்டு பாருங்க சரி ஒரு நேரம் இருந்தீங்க நான் தான் நடிக ஒரு சினிமாக்காரோஷப்படுறதுக்கு சினிமாக்காரன் தேவைப்படுறான் ஆனா வாடகை இருக்கிறதுக்கு எங்களுக்கு விட மாட்டானு அதனால நீங்க தான் எங்களுக்கு எல்லாம் வீடு கொடுக்கணும் கேட்டா அதனால சொல்றேன் தயவு செய்து சினிமாவை வாழ விடுங்க அது வீழ்ந்தா நிறைய பேருக்கு வேலை கிடையாது நிறைய பேருக்கு வேலை கிடையாது அது வீழ்ந்தா நிறைய பேருக்கு வேலை கிடையாது அதனால் அது வாழ வேண்டும் சினிமா வாழணும் அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும் பத்திரிகை தோழர்களையும் நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய வந்து ஜனங்கள் எல்லாருமே வெளியே போகும்போது நல்லா இருந்தது பாட்டா எல்லாருமே சொல்ல கத்துட்டு இருக்கு ஆனாலும் என்னது ஆனாலும் இல்ல அது அது இந்த ஃபுல் படத்தை பாரு பார்த்துட்டு சொல்லியா தயவுசெய்து இதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணுங்க வாழ விடுங்கள் நான் சொன்னேன் தம்பிகிட்ட சொன்னேன் பக்கத்துல இந்த பெரிய டைரக்டர் தம்பிகிட்ட சொன்னேன் தியேட்டர்ல போய் தான் நான் படம் பார்ப்பேன் நான் இந்த திருட்டு டிவி இதெல்லாம் பார்க்க மாட்டேன் எனக்கு அது ஒரு கெட்ட பழக்கம் தியேட்டர்ல போய் தான் பார்த்தேன் படம் பார்த்த மாதிரி இருக்கு தியேட்டர்ல போய் பார்த்தேன் விசேஷெல்லாம் நான் தியேட்டர்ல போய் பார்த்தேன் அப்போ எனக்கு தெரிஞ்சது எவ்வளவு கை கைத்தட்டல் வந்தது எவ்வளவு கைத்தட்டல் வரலைன்றது எனக்கு தெரியுது அதுக்காக சொல்றேன் புதுசு இருப்போ ஏதோ ஒன்று எடுத்தார் நடிகர் பார்த்த சார் அவரு எப்பவுமே கொஞ்சம் அதை யாருக்கு புரிஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு படம் எடுப்பார் அது பேர விஷயம் ஆனா புதுமையாக எடுப்பாரு இதை நான் போய் தேட்டில் போய் பார்த்தேன் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் இப்போ படத்தை போய் பார்த்தப்பா தேட்டரில் நல்லா இருப்பாரு ஏன்னா நல்லா இருந்தால் ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட் தானே அவளுக்கு முதல்ல சொல்ல முதல்ல நம்மளால செய்ய முடியாது முதல்ல இந்த டைட்டில் வைக்க முடியுமா அதே முடியாது அது மாதிரி இந்த இந்த ட்ராமா டைட்டில் வந்து ரொம்ப கேட்சியான டைட்டில் ரொம்ப கேட்சியான டைட்டில் ட்ராமான்னு பார்த்த உடனே இந்த மாதிரி முதல்ல சொல்லியிருந்தாங்க இஷ்டத்துக்கு வச்சிருப்பாங்க இவ்வளோ ஒரு பேர் எவ்வளோ தூரம் முந்தியெல்லாம் வந்து ஒரு நடுவில் ஒரு சென்சார் வந்தது டைட்டில் தமிழில் வைக்கணும் தமிழில் வைங்க ட்ராமா ட்ராமானது தேங்க்யூ மாதிரியா இப்போ தேங்க்யூன்னு சொல்கிறோம் இல்லை அது தமிழில் சொல்லுங்கள் நன்றின்னா அது வரவே வராது நன்றி தேங்க் யூ தான் ஈஸியாக வரும் இந்த ட்ரோமா ஈஸியாக வரும் இந்த புடம் ஓடணும் இளைஞர்கள் அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி தான் வந்திருக்காங்க யாரும் தூங்கிட்டு வீட்டில் தூங்கிட்டு தட்டி அழைப்பிவா பண்ணி டேரெக்ட் பண்ணப்பா சொல்லலை ரொம்ப கஷ்டத்தில் வந்திருக்காங்க கஷ்டம் இந்த கஷ்டம் பட கஷ்டத்தை சொல்லவில்லை அதனால் அந்த சிரமப்பட்டு வந்தவர்களுக்கு நீங்கள் சிரமம் பார்க்காமல் இந்த படத்தை அவங்க வாழ வைப்பதற்காக நீங்கள் வாழ்ந்து காட்டீங்க அவ்வளவுதான் சொல்வாங்க நீங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணணும் என்று சொல்லி தயவுசெய்து உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டு என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் அவருடைய இயக்கங்கள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி